ஒரு அழகிய கிராமத்தில் மனோ என்ற சுறுசுறுப்பான சிறுவன் இருந்தான். மனோவின் அன்றாட வேலை அருகிலுள்ள ஆற்றிலிருந்து வீட்டுக்கு தண்ணீர் கொண்டு வருவதுதான். இதற்காக அவன் ஒரு பெரிய மண் குடத்தை பயன்படுத்தி வந்தான். ஒரு நாள் மனோ குடத்தை பார்த்து கொண்டிருந்தபோது ஒரு விஷயத்தை கவனித்தான். அந்த குடத்தின் ஒரு பக்கத்தில் ஒரு மெல்லிய கீறல், கிராக் இருந்தது. அன்றைய தினம் ஆற்றிலிருந்து முழு குடமாக தண்ணீர் எடுத்து வந்தாலும் வீடு வந்து சேருவதற்குள் அந்த கீறல் வழியாக தண்ணீர் சிறிது சிறிதாக சொட்டு சொட்டாக சிந்தி பாதி அளவிற்கு குறைவாகவே இருந்தது. மனோவுக்கு மிகவும் வருத்தமாக போனது. ஒரு நாள் அவன் தன் தாயிடம் சென்று மிகுந்த கவலையுடன் சொன்னான், அம்மா, இந்த குடம் பயனற்றது. என்னால முழு தண்ணீரையும் கொண்டு வர முடியல. பாதி வழியிலேயே சிந்தி வீணாகி போகுது. இந்த குடத்தை மாற்றிவிட்டு புது குடம் வாங்கலாமா என்று கேட்டான். அவன் தாய் சிரித்தபடி மனோவின் தலையை மென்மையாக தடவி, இன்னும் சில நாட்களுக்கு இந்த குடத்தையே பயன்படுத்து, அவசரப்படாதே என்று மட்டும் சொல்லிவிட்டு வேலையை பார்க்கச் சென்றாள். சில நாட்கள் கழித்து மனோவின் தாய் அவனை அழைத்துக் கொண்டு அவன் தினமும் தண்ணீர் எடுத்து வரும் பாதையின் அருகில் இருக்கும் தோட்டத்துக்குச் சென்றாள். அந்த வழியெங்கும் மனோ ஒரு அதிசயத்தைக் கண்டான். அந்த பாதை முழுக்க பல வண்ணங்களில் அழகிய பூக்கள் செழித்து வளர்ந்திருந்தன. அந்த பகுதி மட்டும் மற்ற பகுதிகளை விட பசுமையாக மிகவும் ரம்மியமாக காட்சியளித்தது. சிறுவன் ஆச்சரியத்துடன் தன் தாயை பார்த்து கேட்டான், அம்மா, இந்த பூக்களெல்லாம் எப்படி இங்கே வந்தன? முன்னாடி இந்த இடத்துல சும்மா வெறும் மண் மட்டும்தானே இருந்தது. அப்போது தாய் அந்த குடத்தை எடுத்து சுட்டிக்காட்டினாள். அவள் சொன்னாள், உன் குடத்திலுள்ள குறைபாட்டை நினைத்து நீ வருத்தப்பட்டாயல்லவா? ஆனால் உனக்கு தெரியுமா, உன் குடத்தின் வழியாக தினமும் சிந்தி சிந்தி சென்ற அந்த தண்ணீர்தான் இந்த பாதை முழுக்க இருந்த பூச்செடிகளுக்கு நீரூற்றி வளர்த்திருக்கிறது. அந்த கீறல் வழியாக சிந்திய நீர் அழகிய இந்த பூக்களின் வளர்ச்சிக்கு காரணமாகிவிட்டது. நம்மிலுள்ள குறைகளை எண்ணி வருந்த தேவையில்லை. சரியான கண்ணோட்டத்துடன் பார்த்தால் அந்த குறை கூட ஏதோ ஒரு நன்மையை செய்து கொண்டிருக்கும்.